மகா பெரியவா சரணம். பாவம் என்பது என்ன? புண்ணியம் என்பது என்ன? எதை நாம் செய்யக்கூடாது என்று தோன்றுகிறதோ அதுதான் பாவம். எதை செய்வது நல்லது என்று தோன்றுகிறதோ அதுதான் புண்ணியம். ஆசை இல்லாமல் ஒரு காரியத்தை செய்தால் அது பாவம் இல்லை. ஆசைப்பட்டு ஒன்றை செய்தால் அது பாவம். நாம் வாயாலும் மனதாலும் பணத்தாலும் இந்த தேகத்தாலும் பாவம் செய்கிறோம். வாயினால் உற்சாகமாக புரளி செய்கிறோம். பணத்தாலும் பல வகையாக பாவம் செய்கிறோம். நாம் இது போன்ற பாவங்களை செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் அப்படி இருக்க முடிவது இல்லை. பிசாசு போல் பாவம் செய்யும் பழக்கம் நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது. நம்மை விடாமல் சுற்றி கொண்டே இருக்கிறது. நிறைய பாவம் செய்கிறோம். அதனால்தான் அந்த பழக்கத்தை விட முடியவில்லை. அந்த பழக்கத்தை எப்படி போக்குவது? கயிற்றை எப்படி சுற்றினோமோ அப்படியே அவிழ்க்க வேண்டும். எந்த நாக்கினால் பாவம் செய்ய பழகி கொண்டோமோ அந்த நாக்கினாலேயே புண்ணியம் செய்யவும் பழகி கொள்ள வேண்டும். அதேபோல் மனதாலும் தேகத்தாலும் பணத்தாலும் செய்த பாவத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். மகா பெரியவா சரணம்.